ஓம் சக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பாலத்தோட்டம் கிராமத்தை சார்ந்த சசிதரன் ராஜலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 8 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயி யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதம் கருத்தங்கி தற்சமயம் 7 மாதம் கருவுற்றிருக்காங்க. நம்ம ஆலயத்தில் வைகாசி ஞாயிற்றுக்கிழமை நன்னாளான இன்று வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. நம்பிக்கையோட வந்து கால் கடக்க காத்திருந்து பிடிசாதம் வாங்கி சாப்பிட்டு அம்மா அவங்க நம்பிக்கை வீணடிக்காம உடனே அதே மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்க. இவங்களோட குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் உங்க முன்னாடி சாட்சியாக மக்கள் நின்ன வண்ணம் தான் இருக்காங்க. இந்த சேலத்து மகமாயி அத்துணை அற்புதத்தை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருந்து. ஓம் சக்தி பராசக்தி.